வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பழம் நிறைய இருக்கிறதுனால இன்றைக்கி வாழைப்பழத்தை வச்சு ஒரு கேரளா unniappam நம்ம செய்ய போகிறோம். அந்த டிஷ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாழைப்பழத்தை இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம், சரிங்களா? மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். மைதா 1 கப், கோதுமை மாவு 1 கப், லைட்டாக சால்ட் சேர்த்துக்கலாம், ஏலக்காய் தூள், பேக்கிங் சோடா உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை நீங்கள் சேர்க்கணும் அவசியம் இல்லை. நாட்டு சர்க்கரை இல்லை நார்மல் சுகர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் சாய்ஸ் தான். அப்புறம் தண்ணி சேர்க்காம, இதான் மெயின் விஷயம், தண்ணி சேர்க்காம நீங்கள் அதை கலக்கணும். அப்போ இந்த அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் கிடைக்கும், சரிங்களா? ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க மூடி போட்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு எண்ணெய் கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம கேரளா unniappam போட ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா பணியார சட்டியில் கூட நம்ம இதை செய்யலாம். பணியாரம் மாதிரி நல்லா குண்டு குண்டாக வரும் நமக்கு. இப்படியும் போடலாம், உங்களோட சாய்ஸ் தான். நம்ம எப்படி சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ அப்படி போட்டுக்கலாம். பார்த்திங்களா, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு, என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான டிஷ் இது. இது உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நான் போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் கண்டிப்பாக பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி இதை செஞ்சு ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, good luck.